வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நெல்லுக்கு உண்டான களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போறோம். நெல்லுக்கு வந்து நிறைய விதமான களைக்கொல்லி பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து நெல்லுக்கு வந்து நிறைய விதமான களைகள் பார்த்துருக்கோம். அதில் வந்து முக்கியமாக கண்ட்ரோலே பண்ண முடியலை, எந்த களைக்கொல்லி அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. இந்த களைக்கொல்லிக்கு வந்து நம்ம நார்மலாக அடிக்கிற விஸ்பர் பேக்சோடியமாக இருக்கட்டும், இல்லை அல்மிக்ஸாக இருக்கட்டும், 2,4-Dயாக இருக்கட்டும், இல்லை வெப் சூப்பர் டெக்னிக்காக இருக்கட்டும், இது எதை அடித்தாலுமே வந்து கண்ட்ரோலே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அந்த களைக்குனே வந்து பர்டிகுலராக வந்து ஒரு களைக்கொல்லி வந்திருக்கு. இந்த களைக்கொல்லி வந்து இந்த களைக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது, ப்ளஸ் வந்து சின்ன சின்ன களைகள் மற்ற களைகளுக்கும் கேட்கும் அப்படின்னு இருக்காங்க. அந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன கம்பெனியில் வருது, எவ்வளோ கொடுக்கணும், அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி உள்ள களைச்செடி தான். அந்த களைச்செடிக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய களைக்கொல்லி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய விவசாயிகள் வந்து இந்த களை மட்டும் நெல் வயலில் கேட்கவே மாட்டேங்குது, இந்த களைக்குன்னு வந்து நீங்கள் சொன்ன மருந்து நாளையுமே சேர்த்து அடித்தாலுமே இந்த களை மட்டும் அப்படியே இருக்குது, கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது, இதுக்கு என்ன களைக்கொல்லி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஏன்னா இந்த களை வந்து பார்த்தீங்கன்னா நெல் மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கு நெற்பயிர் மாதிரியே தான் இருக்கும். களை நெற்பயிருக்கும் இதுக்கும் வந்து பெரிய வித்தியாசமே வராது. அந்த களையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ehinochlo ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நெல் மாதிரியே தான் வரும். ஆரம்பத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் வராது. ஓரளவுக்கு அந்த பனைப்பு வர்ற ஸ்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அப்படியே தண்டு மாதிரி கண் வைக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து லைட்டாக வித்தியாசம் தெரியும், நெல்லுக்கு இதுக்கும் லைட்டாக வித்தியாசம் தெரியும். பூ வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இதோட பூவும் நெல்லோட பூவும் வந்து வித்தியாசமாக இருக்கும்போது தான் இது களைச்செடி அப்படின்னு தெரியும். இந்த மாதிரி களைச்செடி வந்து நிறையா வந்து நெல் வயல்களில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த களைச்செடியை வந்து நிறைய பேர் வந்து போட்டோ எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த களைக்கு வந்து களைக்கொல்லியே இல்லை, எதை அடித்தாலுமே கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இந்த களைக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல அதர் ஸ்டேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஓரளவுக்கு வந்து இந்த களைக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு. அந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லி எந்த கம்பெனியில் வருதுன்னு பார்ப்போம். BASF கம்பெனியில் வருது. இந்த களைக்கொல்லியோட ட்ரேட் நேம் facet. இந்த களைக்கொல்லியோட ட்ரேட் நேம் வந்து facet. இதோட கெமிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குயின் குளோரைட். இது வந்து SC ஃபார்முலேஷனில் வருது. இது வந்து எந்தெந்த களைகளுக்கு கேட்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து நெல் மாதிரியே வரக்கூடிய அந்த களைக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது வந்து கொடிப்பில், கொடி கொடியாக ஓடும் பார்த்தீங்களா, அந்த பில்லுக்கும் வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த களைக்கொல்லி வந்து நிறைய பேர் வந்து வெளியில தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம சைடில் இதுவரை யாரும் பயன்படுத்தினதில்லை, பெரிய அளவில் யாரும் சொன்னதில்லை.
ஆனால் வந்து ரிசல்ட் பேஸ் பார்க்கும்போது இது வந்து நல்ல கம்பெனி, ரிசல்ட்டும் வந்து கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த களைக்கொல்லி பற்றி பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி களைகள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி களைகள் உங்கள் வயல்களில் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து வேற எந்த மருந்துமே அடித்து கேட்கலைன்னா இந்த மருந்து வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த மருந்தோட அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 400 ml. இந்த களைக்கொல்லி வந்து விதப்புலையும் பயன்படுத்தலாம், நடவுலையும் பயன்படுத்தலாம். இதை எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவுல களைகள் முளைச்சதுக்கப்புறம் பயன்படுத்துறது. எந்த களைக்கொல்லியுமே அடித்து கண்ட்ரோல் ஆகல, அந்த களைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா. விதப்பு அப்படின்னா விதைச்சு ஒரு 15 நாளைக்கு மேலே இந்த களைக்கொல்லி வந்து பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லி வந்து நடவுலையும் பயன்படுத்தலாம், விதப்புலையும் பயன்படுத்தலாம். நடவுல அப்படின்னா உங்களுக்கு களைகள் முளைச்சதுக்கு அப்புறம் வேற களைக்கொல்லிகள் அடிச்சு கேட்கல, இந்த களைகள் தான் இருக்கு, கொடிப்பில் இருக்கு, அதே மாதிரி நெல் மாதிரியே வரக்கூடிய இந்த களைகள் தான் இருக்கு அப்படின்னா இந்த பூவை பார்த்துக்குங்க. இந்த களையில இந்த மாதிரி பூ வர்ற களைகளுக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து களைக்கொல்லிகள் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்றாங்க. நேரடி நெல் விதைப்புல வந்து இந்த களைகள் வருது அப்படின்னா நீங்கள் இந்த களைக்கொல்லி வந்து விதைச்சு ஒரு 12ல இருந்து 15 நாள், அதிகபட்சம் 20 நாளைக்குள்ள வந்து இந்த களைக்கொல்லி பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்காங்க. அடிச்சீங்கன்னா இந்த களைகள் எல்லாத்துக்குமே கேட்கும். இந்த களைகளுக்கெல்லாம் வந்து நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து களைகள் எப்படி இருக்கணும், நிலம் எப்படி இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது வந்து களைகள் வந்து மேக்சிமம் வந்து 2ல இருந்து 4 இலைக்குள்ள இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த களைக்கொல்லி பயன்படுத்த முடியும். அடுத்தது வந்து இந்த களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து வயலில் தண்ணி நிற்கக்கூடாது, ஆனால் ஈரம் இருக்கணும். ஈரம் வச்சு தான் வந்து இந்த களைக்கொல்லி அடிக்கணும். களைக்கொல்லி அடிச்சுட்டு திரும்ப வந்து ஒரு 3 to 4 நாளில் தண்ணி வைக்க ஆரம்பிச்சிடணும். அதுலேருந்து கண்டினியூஸாக தண்ணி வச்சாதான் இந்த களைகள் வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்த களைக்கொல்லி வந்து செலக்டிவ் ஹெர்பிசைட், நெல்லுக்குன்னே உள்ள களைக்கொல்லி. அதே மாதிரி வந்து சிஸ்டமிக் ஹெர்பிசைட், இது வந்து ஊடுருவி போய் அழிக்கக்கூடிய களைக்கொல்லி. இந்த களைகள் வந்து நம்ம அடிச்சுட்டு திரும்ப வந்து காஞ்சிட்டு திரும்ப முளைக்கும், மறுபடியும் வந்து முளைச்சி வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு டைம் அடிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து வேர் வரைக்கும் வந்து ஒரு கண்ட்ரோல் ஆயிரும். திரும்ப வந்து இந்த களைகள் வந்து டக்குன்னு முளைச்சி வராது. முளைச்சி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது. சில களைகள்லாம் பார்த்தீங்கன்னா அடித்தோம்னா அடித்து காஞ்சி போன மாதிரி இருக்கும், திரும்ப வந்து ஒரு 10-15 நாளில் திரும்ப முளைச்சி வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இதில் வராது. இந்த களைக்கொல்லி. களைக்கொல்லி வந்து நெல்லுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, வேற எந்த பயிருக்கும் பயன்படுத்த முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், சொர்க்கம், அதாவது வந்து சோளம், சோளத்துக்கும் நெல்லுக்கும் வந்து இந்த களைக்கொல்லி வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். சோளத்துக்கும் எந்த பாதிப்பும் வராது, நெல்லுக்கும் எந்த பாதிப்பும் வராது. நம்ம சொன்ன மாதிரி சோளத்துக்காக இருந்தாலும் நெல்லுக்காக இருந்தாலும் ஒரே அளவு தான். ஏக்கருக்கு வந்து 400 ml. அந்த 400 ml வந்து ஸ்ப்ரேயிங் தான் பண்ணணும். ஸ்ப்ரேயிங் வந்து மினிமம் வந்து ஒரு 150லேருந்து 200 லிட்டர் தண்ணிக்கு வந்து அவங்க அடிக்க சொல்கிறாங்க. கம்பெனி ரெக்கமெண்டே அதுதான். அது கம்மி இல்லாமல் பார்த்துங்க, மினிமம் வந்து ஒரு 15 லிட்டர் 14 லிட்டர் டேங்க்னாலும் ஏக்கருக்கு வந்து ஒரு 10லேருந்து 12 டேங்காவது கண்டிப்பாக அடிங்க. ஒரு 150 லிட்டராவது பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து களைகள் நல்லா நனையும். களைகள் நல்லா நனைகிற மாதிரி அடித்தா மட்டும்தான் இந்த களைக்கொல்லி வந்து உங்களுக்கு நல்லா ரிசல்ட் இருக்கும். நெல்லுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டால், இந்த நெல்லுக்கு பெரிய அளவில் எதுவும் பாதிப்பு வராது அப்படின்னு இருக்காங்க. களைகள் மட்டும் நல்லா கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.